ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா வனிதா சித்தி தோட்டத்துக்கு வந்திருக்கோம். எப்போதும் சித்தி வரும்பொழுது வருவோம், அதுக்கப்புறம் வரமாட்டோம். அம்மா வந்து ஏதாவது பார்த்துட்டு போவாங்க. இன்றைக்கி வந்துட்டு பார்த்திங்கன்னா சித்தி வந்து கொஞ்சம் பாதி இடத்துல வந்து உளுந்து தெளிச்சிருந்தாங்க. அதனால் வந்து உளுந்து வந்து விள விளைஞ்சிருச்சு, நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணியிருந்தாங்க. சரி, அதனால் நாங்கள் வந்து அண்ணி வீட்டுக்கு வந்திருந்தோம். எங்கள் அண்ணி வீட்டுக்கு சொல்லியிருப்போம், எங்கள் ஆரிய பொண்ணி சுமித்ரா அண்ணின்னு அவங்க வீட்டுக்கு வந்தோம். அதனால் அண்ணி கூட வந்து நாங்கள் வண்டியில் வந்தாச்சு. எல்லோரும் வர மாதிரி இருந்தோம், பிள்ளைங்கள்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. சரி, எல்லோரும் பறிச்சுட்டா வேலை முடிஞ்சிடும் அப்படின்ட்டு. ஏன்னா வந்து உளுந்து வந்து இப்படி வெடிக்க ஆரம்பிக்குது. பாருங்க, அப்படி வெறி வெயில்னால வெடிக்குது. அதனால் கீழே கொட்டுச்சுன்னா அது வேஸ்ட்டு. சரி, அதனால் நம்ம வந்து பறிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அண்ணி அம்மா அங்கே மூணு பேர் அவங்க ரெண்டு பேர் பறிச்சுட்டு வந்திருக்காங்க. இதில் சாப்பாடெலாம் வேறு கட்டிட்டு வந்திருக்கோம். என்னென்ன சாப்பாடு கட்டிட்டு வந்திருக்கோம் அப்படி சொல்லிட்டு பார்க்கலாம். ஸ்டார் ஃப்ரூட்ஸ் வந்துருந்துச்சு. போன டைம் நாங்கள் வந்துருந்தோம். நான் அப்போ சித்தி வந்தப்போ வந்தது தான், இப்போ தான் வரோம். அப்போது வந்துருந்துச்சு. இது வந்து பூ போல் அழகாக இருக்குது பூ. பூ இதெல்லாம் வந்து புளிச்சிக்கீரை. போன டைம் வரும்போது புளிச்சிக்கீரை பறிச்சுட்டு இருந்தாங்க அம்மா. ஃபங்க்ஷன் இங்கே ஒரு ஃபங்க்ஷன் இருந்துச்சு, மாமா பொண்ணுக்கு தேவைன்னா, அதனால் இங்கே வந்துட்டு பறிச்சுட்டு வந்தாங்க. அதே மாதிரி இப்போ இது ஃபுல்லாக உளுந்து, இது ஃபுல்லாக ஓரளவு பறிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். ஆனால் பார்ப்போம். வெயில் செம்ம வெயில். அங்கேருந்து பார்க்கும்போது எலுமிச்சை பழம் வந்த மாதிரி இருந்துச்சு. இங்கெல்லாம் வந்து இதை பறித்து நம்ம உள்ளே போட்டு போனால் உள்ளே வெடிச்சிருக்கும் அப்படின்னு. இது எலுமிச்சை பழம் இல்லை போல். எலுமிச்சை பழம்னா மெலிசாக இருக்கும் தோல். இது பெரிய பெரிய தோலாக இருக்குது. சாத்துக்குடி சரி நார்த்தாங்காயாக இருக்கும்னு நினைக்கிறேன். பெரிய பெரிய முள் தான் இருக்குது. இங்கே பாருங்க, பெரிய பெரிய முள். எலுமிச்சங்காயெல்லாம் சின்ன சின்னதாக தானே இருக்கும். களத்தில் அவங்க ரெண்டு பேரும் இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து நானும் போய் செய்ய போகிறேன். இங்கே தாத்தா பக்கத்தில் ஒருத்தர் இருக்கார். இப்போ இந்த ஒரு லைன் பறிச்சிட்டாங்க எங்கள் ஆரி பொண்ணியும் அம்மாவும். இங்கே வந்தாலே நல்ல ஃபேமஸ் என்னன்னா இந்த பூ தான்.
நிறைய பூ இருக்கும் இந்த இதில். சாயங்காலம் போகும்போது பறிச்சுட்டு போயிடலாம். எத்தனை மொட்டுன்னு. ம், இந்த கொய்யாக்காய் வெடிச்சிருச்சோ? ஏம்மா பறிக்க முடியல. அடுத்த கொய்யாக்காவும் சேர்ந்து விழுந்துருச்சு. வந்தோடனே கடையில் டீ வாங்கிட்டு வந்துட்டோம். டீயும் வடையும். வந்தோடனே டீ குடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பறிச்சுட்டு மீதி செஞ்சுக்கலாம் அப்படி சொல்லிட்டு இப்போ நானும் வந்து பறிக்க போகிறேன். சப்போட்டாலாம் பறிச்சாச்சு, சப்போட்டாலாம் இல்லை. ஒரு வழியாக எல்லாரும் சேர்ந்தனால பறிச்சாச்சு. இது ஃபுல்லாக இருந்துச்சு, ரொம்ப இல்லை, குட்டை குட்டையாக இருந்துச்சு. அதனால ஒரு வழியாக ஃபுல்லாக ப பறிச்சாச்சு. ஆனால் வெயில் தான், செம்ம வெயில் இதில். அப்புறம் இந்த ரெண்டு மூணு லைன் ஃபுல்லாக உளுந்துங்க நிறைய இருந்துச்சு, அதனால் பறிச்சாச்சு. இன்னும் பிச்சா நம்ம உளுந்து உளுந்தா பிக்கணும். நாங்கள் அப்படியே செடியோடு பறித்து போட்டாச்சு. இப்போ சாப்பாடு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். கை கால் கழுவிட்டு சாப்பிட வேண்டிதான். இது வந்து இவ்வளவும் உளுந்து அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு இதில் பச்சையாக இருக்குது, ஒரு இதில் காஞ்சிருக்கு, ஒரு இதில் இல்லாமல் இருக்குது, நாலு மூணு இருக்குது. நாங்கள் அப்படியே செடி செடியாக பாதி பாதியாக கட் பண்ணனால மயில் வந்து நிறைய சாப்பிட்டுட்டு போயிடுறான். சரி, அதனால வெளியில் போடலை. வெயில்னா ஒரு ரெண்டே நாளையில் காஞ்சிச்சுன்னா உளுந்து கொட்டிடும். ஆனால் இது வந்து அவரும் வெளியில் போயிடுறாங்க, நாங்களும் ரொம்ப தூரம் வர முடியல. ட்ராவலே கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே இருக்குது. அதனால் டெய்லிலாம் வர முடியாது. சரி, அதனால் இன்றைக்கி வந்து ஒரு வழியாக எல்லாத்தையும் பறிச்சாச்சு. பறித்து இப்போதைக்கு எடுத்து போட்டாச்சு. அப்புறம் இது வீட்டில் வாங்கிட்டு வந்த சவுச்சோ வந்து முளைச்சிருச்சு நல்லா. அதனால சரி இங்கே வைக்க சொல்லலாம் அப்படின்றதுக்காக எடுத்துகிட்டு வந்தாச்சு. தாத்தா வந்து பார்க்குறவங்க இன்னொருத்தவங்க, தாத்தா மட்டும் வந்து இருக்கார். அம்மா வந்து இந்த தார் இருந்துச்சுன்னு சொல்லி வெட்டியிருக்காங்க. தண்டு இருக்கான்னு பார்த்து வெட்டிட்டு இருக்காங்க. இந்த ஒரே ஒரு பூ இருக்கிறது இந்த இடத்துக்கு இந்த காற்று அடிக்கிறதுக்கும் செம்ம வாசமாக இருக்கு. வெயில் மட்டும் இருந்துச்சுன்னா சுத்தமாக எந்த வேலையும் பார்த்துருக்க முடியாது. காற்று அடிச்சனால அந்த அளவுக்கு ஒன்றும் தெரியல.
குண்டு மல்லி. இப்போ பூவெல்லாம் பறிச்சுட்டு இப்போ இது மட்டும் வேலை இல்லை, அதுக்கப்புறம் இதை எடுக்கணும், இதை தட்டணும், தனியாக போடணும், காய வைக்கணும். இதுக்கப்புறம் இன்னும் ப்ராசஸ் நிறையா இருக்குது இந்த உளுந்துக்கு. காலிலேருந்து தண்ணி வரல, கரண்ட் இல்லைன்னு. நல்ல வேளை சாப்பிட்றதுக்கு தண்ணி என்னடா பண்ணுறதுன்னு நாங்கள் யோசிச்சுட்டு இருந்தோம். கரெக்டாக வந்து தண்ணி வந்துடுச்சு. மூஞ்சி கை கால்லாம் கழுவியாச்சு. இப்போ தண்ணியும் பார்த்து இது நல்லா இல்லையாம்மா?
நல்லா தான் இருக்கு, அதை எடுத்துட்டு போலாம். குடிக்கிறதுக்காக ஆகும்ல.
அட்லீஸ்ட் அரைச்சாச்சு குடிக்கலாம் தண்டை. ம் கண்டிப்பா
ஆனா இதை வெட்டினோம்னா முழு தண்டு இருக்கும் போல. சாப்பிடு.
போதுமா, வா சாப்பிடலாம்.
மணி ரெண்டரை.
ஆமாம், அண்ணி வந்து அவங்க அம்மாவை கூப்பிடுறதுக்காக கிளம்பணும். தண்ணியை பார்த்தோன்னா அப்பாடா இருக்கு. எல்லாம் மறந்தாச்சு, சரி ச தட்டு மறந்தாச்சு. அதனால வந்து இங்கே இலை கிழிச்சுக்கிட்டாச்சு. தண்டு கொஞ்சம் புளிச்சக்கீரை இருந்துச்சு, அதை எடுத்துக்கிட்டாச்சு. இது வந்து இங்கே மாமா பக்கத்தில் வந்து பழம் கொடுத்துட்டு போனாங்க, எலுமிச்சை பழம்.
ஜூஸ் போடலாம் நினைச்சேன், ஜூஸ் போடுற மாதிரி இல்லை.
ம் நாங்களும் வேறு சா பழம்லாம் எடுத்துகிட்டு வந்தோம். இந்தோ இப்போ நல்லா எவ்வளோ பெரிய பழம், பழம் ஃபுல்லாக எலுமிச்சை பழம். எங்கள் அண்ணிக்கு தான் டயர்ட் ஆயிடுச்சு, இடுப்பு வலி.
நிச்சயமா தட்டு தேவைப்படாது வீட்டுல.
இலை வீட்லேயும் கொஞ்சம்
ம்.
சாப்பாடு ஓப்பன் பண்ணுங்க. அம்மா வந்து வீட்டிலேருந்து மாங்காய் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. டீ வாங்கிட்டு வந்தோம். டீ வாங்கிட்டு வரும்பொழுதே ஆளுக்கு ஒரு வடை வாங்கிட்டு வந்தோம். ஆனால் சாப்பிடல, வேலை டைமில் சரி என்ன பலகாரம் எது கிளிக்கும் அப்படி சொல்லிட்டு. சுடுதா?
ஐயோ, உக்காந்தா பொழப்பு கெட்டு போயிடும்.
ஓ உலக் உட்காந்தா லேட் ஆகிடுன்னு. சோறு அண்ணி அப்படி திறந்து இழுத்து வைங்க. ஏ லெமன் ஜூஸ் போடலான்னு சர்க்கரையெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. ஆனால் ஒன்றும் போடல. சாப்பிட்டுட்டு கிளம்பணும், மணி மூணாக போகுது.
உப்பு
உப்பு,
மீன் குழம்பும் மண்பானையும் பக்கு பக்கு பக்கு.
ம்
பாருங்க, எலுமிச்சம்பழம் ரெண்டு எடுத்துட்டு வந்தேன்.
மீன் குழம்பு.
நம்ம வெயில்ல வேலை செய்யறோம், ரொம்ப களைப்பா இருக்கும்னு உப்பு சர்க்கரை எல்லாம் எல்லாம் எடுத்துட்டு வந்தோம். ஆனா சரி, நம்ம பத்து நிமிஷம் உக்காந்தோம்னா பொழப்பு அதுல போயிருமே, எப்படியாவது இது இன்னைக்கு ஃபுல்லா எடுத்துட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்னக்கா சாப்பாடு வேணாம், கொஞ்சம் கொஞ்சமா வச்சிருக்கேன், சாப்பிடு.
தாத்தா இங்கே இருக்காரு. தாத்தா சாப்பிட்றேன்னு கேட்டோம். தாத்தாவுக்கு வந்து கொஞ்சம் வயிறு சரியில்லை, அதனால வேணான்ட்டாங்க. அதனால தாத்தாவுக்கு வடை மட்டும் கொடுத்தோம்.
ம்.
அப்புறம் டீ கொடுத்தோம். கரண்டி கூட எங்கள் ஆப்பை கூட எங்கள் அண்ணி எடுத்துட்டு வரல.
மறந்துட்டோம்.
புது மாடல். அவன் திறமா உள்ளே இருக்கிறத எடுமா. இன்னொரு மீன் குழம்பு இருந்துச்சு.
ம்.
ரசம் எடுத்து ஓப்பன் பண்ணி காட்டுங்க. இது ஒரு மீன் குழம்பு, அது ஒரு மீன் குழம்பு, உப்பு, ரசம், மாங்காய்.
ரசம் நைட் சாப்பிட்டேன், சூப்பரா இருந்துச்சு.
மீன் வறுத்து எடுத்துட்டு வரலான்னு இருந்தோம். அப்புறமேலு சரி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வரல. சரி இதை மட்டும் வச்சு சாப்பிட்டுக்கலான்னு.
சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி உட்காந்து நாங்கள் எல்லாம் சேர்ந்து சாப்பிட்றதுன்னு எல்லாரும் வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆனால் எப்படி வெயிலில் வர்றதுன்னு தான் வரல. உப்பு மீன் குழம்பு
வாங்க எல்லாம் மீன் குழம்பு சாப்பிட.
இதெல்லாம் நேற்று வச்ச மீன் குழம்புனே. ம் ஆனால் சூப்பராக இருக்கும் நேற்று வச்ச மீன் குழம்பு தான்.
ம் வாங்க எல்லாம் மீன் குழம்பு சாப்பிட.
ஒன்று அண்ணி செஞ்சது, ஒன்று சின்ன அண்ணி, ஒன்று பெரிய அண்ணி, ரெண்டு அண்ணியும் செஞ்சது. வடை சாப்பிட போகிறோம். இதுக்கப்புறம் நான் வந்து பசியில் இருக்கேன், சாப்பிட்டுட்டு அப்புறமேலு என்ன பண்ணுறேன்னு பார்க்குறேன். நல்லா காரசாரமான மீன் குழம்பு, அதுக்கு ஏற்ற மாங்காய் சூப்பராக இருக்குது. நல்லா காரம், ஒரு அண்ணி காரம், ஒரு அண்ணி வந்து கொஞ்சம் காரம் கம்மி, அந்த மாதிரி. சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு இப்போதைக்கு இங்கே உள்ள மண்ணை வச்சே பாத்திரம்லாம் கழுவுறாங்க. சரி, கழுவாமல் எடுத்துகிட்டு போக முடியாதுன்றதுக்காக. இது ஒரு மாதிரி ஜாலியான வாழ்க்கை தான். ரசம், சோறு, குழம்பு. இல்லை எங்கள் அண்ணி ஒரு கஞ்சி வேற வச்சு கொடுத்துருந்தாங்க, அதெல்லாம் சாப்பிட்டாச்சு. இப்போ வெயில் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. எல்லாத்தையுமே பறிச்சாச்சு, சாப்பிட்டாச்சு, வேலைலாம் முடிச்சாச்சு. நாங்கள் கிளம்ப போகிறோம். ஏன்னா இன்னும் ஒரு மணி நேரம் போகணும், அம்மாச்சியை போய் கூப்பிடணும். அண்டு வண்டியில் தான் வந்திருக்கோம், அதனால் கிளம்பிடுவோம். பூவெல்லாம் வந்து பறிச்சாச்சு, பறிச்சுட்டு எல்லாம் எடுத்து வச்சுட்டு கிளம்ப போகிறோம். இதுக்கப்புறம் இனிமேல் தான் மீதி வேலைகள்லாம் இருக்கும், நாங்கள் பார்த்துக்குறோம். அவ்வளோதான், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.